பிரசாந்த் வாழ்க்கைய புரட்டி போட்ட சம்பவம். தியாகராஜன் நினைச்சும் கூட தடுக்க முடியல. தமிழ் சினிமாவுல தன்னோட அழகாலையும் வசீகர தோற்றத்தாலையும் எல்லாரையுமே ஆட்கொண்டிருந்தவர் நடிகர் பிரசாந்த். உண்மையிலேயே இவர்தான் டாப் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தொண்ணூறுகளை மொத்தமா தன்வசப்படுத்தினவர் தான் பிரசாந்த். கிட்டத்தட்ட பிரசாந்த், விஜய், அஜித் இந்த மூணு பேருமே சமகாலத்து நடிகர்களா தான் சினிமாவுக்குள்ள வந்தாங்க. தொண்ணூறுகள்ல மூணு பேருக்குள்ளயும் கடுமையான போட்டி இருந்தப்பவும் கூட பிரசாந்த் தனியா ஒரு ட்ராக்ல பெண்களை ரொம்பவுமே கவர்ந்துட்டு வந்தாரு. அவரு நடிச்ச முதல் படம் வைகாசி பொறந்தாச்சு. இந்த படத்துல பிரசாந்துக்கு ஜோடியா காவேரி அப்படிங்கிற நடிகை நடிச்சாங்க. படத்தை இயக்குனவர் ராதா பாரதி. இவர் இயக்கத்துல வெளியான முதல் படமும் இதுதான். இந்த படத்துக்கு புதுமுக நடிகரை போட்டா சரியா இருக்கும் அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்த சமயத்துலதான் பிரசாந்த ஒரு இடத்துல பார்க்க அரும்பு மீசையோட பார்க்க அழகாவும் இருந்திருக்கிறாரு. விசாரிச்சதுல தியாகராஜனோட பையன் அப்படின்னு தெரிஞ்சதும் சரிதான் சினிமா அனுபவமும் இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல தியாகராஜனை பார்க்க ராதா பாரதி அப்புறம் சில பேர் போயிருக்காங்க. முதல்ல தியாகராஜன் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பிரசாந்த் மருத்துவம் படிக்க லண்டன் போக ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா ராதா பாரதி இந்த ஒரு படம் மட்டும் நடிக்க சொல்லுங்க அப்படின்னு ரொம்பவுமே வற்புறுத்தி கேட்டதால தியாகராஜன் சம்மதிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு படம் தான், அதுக்கு பின்னாடி அவனை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு கட்டளையும் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம சம்பளம் பத்தி பேசும்போது பெரிய தொகையை பேசியிருக்கிறாரு தியாகராஜன். இவ்ளோ சம்பளம் கேட்டா அப்பவாவது தன்னோட பையனை நடிக்க சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நினைச்சு, ஆனா வந்திருந்தவங்க அவர் கேட்ட தொகையை விட கூடுதலாவே கொடுக்கறோம் அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமா சம்மதிக்க வச்சிருக்காங்க. ஆனா பிரசாந்த் சினிமாவுக்குள்ள வந்ததுல துளி கூட விருப்பம் இல்லாம தான் இருந்திருக்கிறாரு தியாகராஜன். அதுக்கு பின்னாடி வைகாசி பொறந்தாச்சு படம் ரிலீஸ் ஆகக்கூடிய நிலையில இருக்க தியாகராஜன் இந்த படம் வெற்றி அடைய கூடாது அப்படின்னு எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தாராம். ஆனா அவரோட எண்ணத்துக்கும் மேலா யாருமே எதிர்பார்க்காத வெற்றியை பதிவு செஞ்சது வைகாசி பொறந்தாச்சு. அதுக்கு பின்னாடி பிரசாந்த தேடி நூற்றுக்கணக்கான தயாரிப்பாளர்கள் வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி தியாகராஜனே சரி பிரசாந்த் தலையில என்ன எழுதியிருக்குதோ அதுபடியே நடக்கட்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பல படங்கள்ல நடிக்க வச்சிருக்கிறாரு. டெக்னாலஜி வளர்ச்சி இல்லாத நேரத்திலையும் கூட சிங்கப்பூர், மலேசியா மக்களோட மானசீக நடிகரா உருவெடுத்தாரு பிரசாந்த். ஆனா விதி அவரோட கல்யாண பந்தத்துல விளையாடிடுச்சு. நல்லா போய்கிட்டு இருந்த அவரோட சினிமா பயணம் அவரோட கல்யாண உறவாலேயே சீர்குலைஞ்சு போச்சு. பிரசாந்த் என்கிட்ட அதிகமா வரதட்சணை கேட்கிறாரு அப்படின்னு அவரோட முன்னாள் மனைவி கேஸ் போட போலீஸ் கோர்ட் அப்படின்னு அலைஞ்சு அதுலயே சில நாட்களை கழிச்சுட்டாரு பிரசாந்த். அதுல பல வாய்ப்புகள் பறிப்போச்சு. இல்லைன்னா அந்த நேரத்துல அவருக்கு இருந்த மவுசுக்கு இன்னைக்கு வசூல் சக்கரவர்த்திகளா இருக்கக்கூடிய விஜய், அஜித் இவங்களையெல்லாம் ஓவர்டேக் பண்ணியிருப்பாரு பிரசாந்த். இப்போ மறுபடியும் தன்னோட பழைய ஃபார்முக்கு திரும்பி இருக்கிறாரு. தன்னோட செகண்ட் இன்னிங்ஸ்ல எப்படி வெற்றி அடைகிறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.